தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்தில் வந்து மருத்துவர். இதுக்கு முந்தின ஆடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பாலியல் ரீதியான ப்ராப்ளம் வந்துடும், ஒரு வேறு பெண்கள்கிட்ட நம்ம போகும்போது இந்த மனப்பிரச்சனையினால் ஆண்குறி எழுச்சி அடையலை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ நம்ம சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, சில ஆண்களுக்கு வேறு விதமான சில ப்ராப்ளங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லேயோ சிட்டிலேயோ படிக்கும்போதோ வேலை பார்க்கும்போதோ பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பெண்கள்கிட்டையும் பேசாமல் தனியாகவே ஹாஸ்டலில் ரூமில் வளர்ந்து பெண்கள்கிட்ட பழகுனாலே ஏதோ தவறு போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பள்ளி பருவங்கள்லையும் காலேஜ் பருவங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அப்படி கோ எஜுகேஷன் இல்லாமல் தனியாக படிக்கப்பட்டு பெண்களை பார்த்தாலே தப்பு, பேசுனா தப்பு, பழகுனா தப்பு, அவங்கள பார்த்து சிரித்தா தப்பு, இதே மாதிரியான மன உணர்வோட ஆண்னாலே நம்ம வந்து பெண்கள் வாட வீசாமையே வளரணும், இப்படி சில ஆண்கள் வளர்ந்துருவாங்க, வீட்லேயும் வளர்த்துருவாங்க. அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்க வாய்ப்புகள் இல்லை, தனி ஒரு பையனாக கூட இருக்கலாம். இப்படி வளர்ந்த ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருந்தாலும், ஆசைகள் இருந்தாலும் அவங்களுடைய ஆண்குறிகள் வந்து தூண்டப்படாது. ஏன் அப்படின்னா, இந்த பெண்கள்னாலே பழகுது தப்போ, அவங்கள்ட்ட பேசுறது தப்போ, அவங்கள்ட்ட உடல் உறவு வைக்கிறது, நெருங்கி பழகிறது, முத்தம் கொடுக்கறது, கிஸ் பண்ணுறது, அதாவது பெண்களை வந்து ஒரு மரியாதையாக பார்க்குறது நிமித்தம் கூட வச்சுக்கலாம். பெண்கள் எல்லாருமே அக்கா தங்கச்சி மாறிங்க அப்படிங்கிற உணர்வு வச்சுக்கலாம். அவங்களுக்கு மேலே ஒரு மரியாதை நிமித்தமாக கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்குது. இதனால் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இதே மாதிரியான ஆண்மை சம்பந்தமான விஷயங்கள், ஆசைகள் வந்து அந்த ஹார்மோன்கள் தூண்டப்பட்டு அவருக்கு செய்ய வேண்டிய அந்த ஆண் எழுச்சியை இல்லாமல் ஆக்கிடலாம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண்களுக்கு மேலே உண்டான சில விஷயங்கள் அவர் ஏற்கனவே ரிசர்வாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவர் பெண்ணை பற்றி அவர் மனசில் நினச்சிருந்த நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு பெண்கள் கிட்ட போகிறதே, பெண்களை கிராஸ் பண்ணாலே அவருக்கு பயமாக இருக்கும். அவங்க முகம் பார்த்து கூட அவர் பேச மாட்டார். இதனால் அவருடைய ஆசைகள் தூண்டப்படாமல் இருக்கும், உணர்வுகள் தூண்டப்படாமல் இருக்கும், கண்டிப்பாக ஆண் உறுப்பு எழுச்சி அடையாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆண்களை வந்து எனக்கு ஆண்குறி சரியில்லை, எனக்கு ஆண்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி கண்டிப்பாக மருத்துவர் அணுகி மருந்து முதல்ல எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் பெண்கள்கிட்ட மட்டும் உங்களால் போக முடியல. நீங்கள் கல்யாணம் பண்ண உங்களுடைய மனைவி கிட்ட கூட உங்களால் போக முடியாது. உங்கள் மனைவியை கூட நீங்கள் அதேமாதிரி மாற்றான் பெண்ணாக தான் பார்ப்பீங்க. ஏன்னா உங்கள் மனசில் வந்து அதே மாதிரியான ஒரு விஷயம் உணர்வுகள் வந்துடும். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இதை நீங்கள் அப்படியே மாற்றிக்கணும். எப்படி மாற்றுறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் மனைவியாக நினைக்கப்பட்ட உங்கள் மனைவி கூட உடலுறவு கொண்டாதான் நீங்கள் உனக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கான குழந்தைகள் பெற முடியும். கணவன் மனைவி வாழ்க்கை அந்தரங்கத்தில் வந்து இப்படி தான் இருக்கணும். கணவன் மனைவிகள் சேர்ந்து தான் வாழணும். நம்ம எப்போவுமே ஆண்கள்கிட்ட மட்டுமே பழக முடியாது. பெண்கள் வந்து சரிபாதி நம்ம வாழ்க்கையில் இருக்காங்க. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும் ஆட்டோமேட்டிக்காக. பெண்களை வந்து நல்லா மதித்து பார்க்க வேண்டியதான், அவங்க மேலே நல்ல எண்ணம் இருக்க வேண்டியதான். அதுக்காக இப்படியே பெண் வாடை இல்லாமே நான் வளர்ந்துட்டேன், பெண் பக்கமே போக மாட்டேன், எந்த பெண்களோட எனக்கு பேசுறது பிடிக்காது, கல்யாணமான ஆணை கூட ஒரு பெண்ணை விட்டு 5 அடி தள்ளி இருக்கிறது, 2 ஸ்டெப்பு தள்ளி அடிக்கிறது, இதே மாதிரியெல்லாம் ஆண்களை நிறைய பார்த்துருக்கலாம். ஏன்னா பெண்கள் நிறைய பேர் நமக்கு கால் பண்ணுறாங்க, என் கணவர் என் கூட சேர்ந்து படுக்கிறது இல்லைங்க, அவர் ஆஃபீஸ் போயிடுறாரு, வெளியூரில் இருக்கிறாரு, வந்தால் கூட அவர் அப்படியே தான் இருக்கிறாரு, நான் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, வீட்டில் கேட்குறாங்க ஏன்னு தெரியல, அவருக்கு ஒரு கூச்ச சுபாவம் இருக்குது போல இருக்குது, நம்மக்கிட்ட நானே வெளியே போனால் கூட அவர் விலகி போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்க காரணம் என்னென்னா, அவருடைய வளர்ப்பு, அவர் வளர்ந்த விதம், அவருடைய கூட்டு சேர்க்கைகள் எல்லாத்தையும் குறித்து தான் இது முத காரணம். இந்த காரணத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அவருக்கு ஆண்மை குறைகள் இருக்கா இல்லையா, ஆண்குறி எழுச்சி அடையுமா இல்லையா, அவர் ஆண்மைத்தன்மை எப்படி இருக்கா, ஆனால் அவர்கிட்ட எல்லாமே முழுமையாக இருக்கும். அதை நடைமுறைப்படுத்தணும், அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
இதே மாதிரி உள்ள ஆண்கள் கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இந்த ஆண்களை கல்யாணம் பண்ண பெண்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு மன ரீதியாக நிறைய விஷயங்களை நீங்கள் பேசி கவுன்சிலிங் மாதிரி கொண்டு வந்து, இதே மாதிரி கவுன்சிலிங் சென்டர் இருக்குது, இதே மாதிரி எங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுகலாம், பார்க்கலாம். அவர் மனசில் உள்ள அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணி நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான எல்லா விஷயத்தையும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக அவருடைய ஆண்குறி எழுச்சி அடையும். நல்ல ஒரு ஆண் மகன் புரோகாச்சரமாக இருப்பார். அவரால் நல்ல மாதிரியான குழந்தைகள் வந்து பிறதுக்கு காரணமாக இருக்க முடியும். உங்களுக்கு நல்ல பிள்ளை செல்வங்களை அவர் தருவார். நீண்ட நாள் உங்களோட அவர் சந்தோஷமாக இருப்பார். அதில் மாற்றம் இல்லை. அவர் மனசில் உள்ள அந்த பழைய சில விஷயங்களை மட்டும் மாற்றிடுங்க. கண்டிப்பாக இவருடைய ஆண்குறி எழுச்சி அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதிலையும் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து மருந்து எடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் இந்த ஆண்குறி எழுச்சி இல்லாததுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்க முடியும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.